ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்து யுவாஃபி நிஅமஹு யுகாஃபி மஸீதா வஃபன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி.
ஆமீன்.
அல்லாஹும்ம யா அவ்வலல் அவ்வலீன் யா ஆகிரல் ஆகிரீன் யா தல் குவத்தில் மதீன் யா ராஹிமல் மசாகின் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.
ஆமீன். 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 ஆமீன்.
கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய சகோதர சகோதரியுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய குடும்பத்தார்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய மூதாதையருடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
இந்த உலகத்தில் உள்ள முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் சகோதர சகோதரி அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா ரப்பே, யா அல்லாஹ், நாங்கள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் புரிந்தும் புரியாமல் செய்த பாவங்களை மன்னிச்சிடு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் வந்து எங்களையே அறியாமல் செய்கிற பாவங்களை மன்னிச்சிடு ரப்பே.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் வந்து அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் இருட்டிலும் இல்லை பகலிலும் செய்த பாவங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் உள்ரங்கமாகவும் இல்லை வெளிரங்கமாகவும் செய்த பாவங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ். வெளிப்படையாகவும் இல்லை மறைமுகமாக செய்த பாவங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னிச்சிடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களை நரகத்தில் போட்டுறாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவம் செய்யக்கூடிய கூட்டத்தார்களிடத்திலிருந்து பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நஃப்ஸு சைத்தான் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஜின்கள் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், அந்நிய பெண்கள் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், தீங்கு விளைவிக்கக்கூடியவங்க கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நரகத்தை விட்டு பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், கபருடைய வேதனையை விட்டு பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சொர்க்கத்துக்கு போக நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்க்கு போகக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மறுமை நாளில் கேட்கக்கூடிய கேள்வி பதில் அனைத்துக்கும் பதில் அளிக்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், கபரில் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் அளிக்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மச்சர் மைதானத்தில் நாங்கள் எங்கள் பெற்றோர்களை பார்த்து விரண்டு ஓடுவோமே, அந்த ஒரு நிலையை எங்களுக்கு கொடுத்துறாரு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய அனைத்து அமல்களையும் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை இல்மிலே பரக்கத் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை இல்மிலே பரக்கத் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களை இல்மிலே தடை செஞ்சிடாதே ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் குர்ஆன் ஷரீஃபை ஓதக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஐந்து வேளை தொழுகையும் நாங்கள் தொழுகக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், நாங்கள் இதற்கு முன்னாடி விடப்பட்ட தொழுகையை கலா செய்யக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எதெல்லாம் கலா செய்ய இருக்கின்றோமோ அதை அனைத்தும் கலா செய்யக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், உன் நேரத்தில் அதிக அதிகமாக துவா கேட்கக்கூடிய நசீபை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை அதிக அதிகமாக நினைவு கூறக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், நீ கொடுத்த அனைத்து நியாமத்துகளுக்கும் நான் சுக்கூர் செய்யக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் அதிக அதிகமாக நினைவு கூறக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். உன் கண்மை நாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிக அதிகமாக ஸலவாத் ஓதக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், அதிக அதிகமாக சுன்னத்துகள் கடைபிடிக்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதெல்லாம் செய்தார்களோ அது அனைத்தும் செய்யக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், சஹாபாக்கள் கேட்ட துவாவில் எங்களுக்கு பங்களிப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு ஏதாவது நோய்வாய் பெற்றிருந்தால் அந்த நோய்க்கு ஷிஃபா கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்களுக்கு ஏதாவது நோய்வாய் பெற்றிருந்தால் அந்த நோய்க்கு ஷிஃபா கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சகோதர சகோதரி ஏதாவது நோய்வாய் பெற்றிருந்தால் அந்த நோய்க்கு ஷிஃபா கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களில் யாருக்காவது நோய்வாய் பெற்றிருந்தால் அந்த நோய்க்கு ஷிஃபா கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் கடனற்ற மௌத்தும் கடனற்ற வாழ்வும் கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய கஷ்டங்களை அனைத்தும் நீக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் இன்னிடத்திலே கையேந்தக்கூடிய ஒரு நசீபை கொடு ரப்பே. யாரிடத்திலும் நாங்கள் கையேந்த கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னையே நான் வணங்கணும் யா ரப்பே. யா அல்லாஹ், அதிக அதிகமாக உன்னை நினைவு கூறுகிற நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்தை இலகுவாக்கு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் கேட்கின்ற துவா, நாங்கள் கேட்ட நினைத்த துவா, நாங்கள் கேட்ட மறந்த துவா அனைத்து துவாவும் கபுலாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய துவா ஏதாவது குறைபாடு இருந்தால் எங்களை மன்னித்துக் கொள் ரப்பே. எங்களை துவாயை கபுலாக்கிறியா அல்லாஹ். اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك وإيمانك وإسلامك ومحبتك محبة رسولك وشوق شوق لقائك يا الله يا رحمن يا رحيم. صلى الله تعالى على خير خلقه وآله وأصحابه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.